இன்றைக்கி Joyful Home Making சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுங்கோட பயன்கள் தாங்க பார்க்க போகிறோம். எண்ணற்ற பயன்களை கொண்டிருக்க இந்த நுங்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த நுங்கின் பயன்களை பார்த்துடலாம். நுங்கு நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உடல் வெப்பத்தை வந்து குறைக்கிற ஆற்றல் இந்த நுங்குக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நுங்குல பார்த்தீங்கன்னா விட்டமின் பி, இரும்பு சத்து, கால்சியம், ஜிங்க், பொட்டாசியம் போன்ற பல்வேறு சத்துக்கள் உள்ளதுங்களாம் இந்த நுங்குல. நுங்கு பார்த்தீங்கன்னா இந்த வெயில் தாக்கத்தை வந்து குறைக்க நம்மளுக்கெல்லாம் கிடைச்ச அருமருந்துன்னு சொல்லப்படுதுங்க. கண்டிப்பாக இந்த சீசனில் வெயில் காலத்தில் நுங்கு தவறாமல் எடுத்து பாருங்கள், ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அம்மை நோய் வரும் இல்லைங்களா, அதை தடுக்க கூட பார்த்தீங்கன்னா இந்த நுங்கு வந்து எடுக்கும் போது அதையும் தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்களாம். அது மட்டும் இல்லைங்க, உடலை சுறுசுறுப்பாக வச்சுக்கவும் இந்த நுங்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லப்படுது. பனை நுங்குன்னு சொல்லப்படுற நுங்கு வந்து கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை வந்து குறைக்க அதிகமான ஆற்றல் கொண்டுள்ளதாம் அந்த நுங்கு. அது மட்டும் இல்லைங்க, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்களுக்கும் இது இரண்டுக்குமே இந்த பனை நுங்குன்றது மருந்தாக பயன்படுத்தப்படுகிறதாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த நுங்கை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை எல்லாமே தீருங்களாம், மலச்சிக்கல் பிரச்சனையும் தீருங்களாம், அசிடிட்டி போன்ற பிரச்சனையும் இதிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரத்த சோகை உள்ளவர்களுக்கு வந்து இந்த நுங்கு நல்ல மருந்தாகும். அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் அந்த கட்டியெல்லாம் வராத தடுக்கிறதுக்கு வந்து இந்த நுங்கு வந்து அவ்வளோ சக்தி கொண்டதாம். இந்த நுங்கை நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் ஒரு சிலருக்கு வேர்க்குரு வரும் இல்லைங்களா, அதை தவிர்க்க இந்த நுங்கு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வராதுன்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நுங்கில் இருக்க அந்த சாறு கூட வந்து வேர்க்கூரில் நம்ம தடவுனா வந்து அது கூட சரியாகும்னு சொல்லப்படுதுங்க. கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த நுங்கு எடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாத வெயில் காலத்தில் கொப்பளம்லாம் வராத இருக்க இந்த நுங்கு எடுக்கும் போது அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லப்படுது. எண்ணற்ற பயன்களை கொண்டுள்ள இந்த நுங்கு இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக தவிர்க்காமல் எடுங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வகைகளோட பார்க்கலாம். Thank you.